அன்புக்குரியவர்களே, சொந்த வேலை காரணமாக குருவாயூருக்கு வந்திருக்கிறேன். குருவாயூரிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் புன்னத்தூர் கோட்டா அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. It is very famous elephant sanctuary, யானைகள் சரணாலயம். ஒரு 36 யானைகள் இங்கே இருக்குது. இந்த யானைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. இந்த யானைகளை இந்த பாகன்கள் எப்படி கமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு அவ்வளோ அதிசயமாக இருக்கும். ஒரு பாகன் மைல்டாக தான் சொல்கிறாரு திரும்பு அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு 5 டன் உள்ள யானை குழந்த மாதிரி திரும்பி முதுகு காட்டுது. இன்னொரு பாகன் என்ன பண்ணுறாரு, லை டவுன், படு அப்படின்னு மலையாளத்தில் சொல்கிறாரு. படுத்துக்குச்சு. அவர் அந்த யானைக்கு தேய்ச்சி குளிப்பாட்டுறாரு. இப்படி ஒரு 3லேருந்து 5 டன் எடையுள்ள ஒரு யானை, எப்படிப்பட்ட சக்தியுள்ள ஒரு விலங்கு, அது மனுஷனோட கமாண்டுக்கு குழந்த மாதிரி கட்டுப்படுது. இது காரணம் என்ன? யானைகள் அப்படிங்கிறவங்க ரொம்ப ஆபத்தானவங்க. ஒத்த யானை ஒரு குடும்பத்தையே அழிச்சிட்டு போகுது. ஆனால் இங்கே குழந்த மாதிரி எல்லாம் கட்டுப்படுது. என்ன காரணம் அப்படின்னு ஒரு பாகன் கிட்ட கேட்டேன். அவர் சொன்ன கதை உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அதாவது கும்கி யானை உதவியோட இந்த மாதிரி யானைகளை காட்டுல இருந்து பிடிச்சிருவாங்க. பிடிச்சு கொண்டு வந்து இந்த இடத்துல ஒரு கூண்டு மாதிரி ஒரு இடம் இருக்குது. அதில் அடைச்சிட்டு நல்லா எண்ணெயில் காய்ச்சி, விளக்கெண்ணெயில் காய்ச்சி பயங்கரமாக ரெடி பண்ண பெரம்பு, இதால் கிட்டத்தட்ட ஒரு மாதம் அடிச்சு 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 அந்த யானை அந்த குச்சை பார்த்த உடனே பயப்படுற அளவுக்கு செஞ்சிருவாங்களாம். செஞ்சுட்டு அதில் ஒரு 4-5 பேர் சுற்றி சுற்றி அந்த யானையை சுற்றியே இருப்பாங்க. அந்த 4 இல்லை 5 பேரில் யாரை அந்த யானை கிட்ட அலோவ் பண்ணுதோ அவன்தான் அந்த யானையினுடைய பாகன். அவனை மட்டும் அந்த யானை எப்படி சூஸ் பண்ணுதுன்னு தெரியல. ஒருவேளை கொஞ்சம் அடித்தவனாக இருப்பான்னு நினைக்கிறேன். அவன் அந்த யானை அந்த மனிதனை பாகனாக ஏற்றுக்குது. அந்த பாகன்தான் நிரந்தரமாக அதை கண்ட்ரோல் பண்ணுறான். இதை பார்க்கும்போது எனக்கு என்ன நினைவு வருதுன்னா, நம்மளுடைய சக்தி நினைவு வருது. நாம் எவ்வளவு சக்தி உள்ளவர்களாக இருந்தாலும் ஒரு குடும்பத்துக்கு கட்டுப்படுகிறோம், அன்புக்கு கட்டுப்படுகிறோம். ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு கட்டுப்படுகிறோம். அடுத்து நண்பர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா நட்பு அப்படிங்கிற ஒரு குச்சிக்கு கட்டுப்படுகிறோம். இப்போ அடுத்து குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த குழந்தைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை அப்படிங்கிற ஒரு குச்சிக்கு கட்டுப்படுறோம். இப்படி யானையை போன்ற பலமுள்ள நாம் வெவ்வேறு குச்சிகளுக்கு கட்டுப்பட்டு நம்முடைய பலம் அறியாமல், நம்முடைய சுயரூபம் அறியாமல் கடைசியில் பரிதாபமாக மரணமடைகிறோம். இந்த யானைகளை பார்க்கும்போது நாம் தான் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும். வாழ்க வளமுடன்.